கோயிலுக்குச் சென்று வழிபடும் முன்னால் கோயிலைச் சேர்ந்த தீர்த்தங்களில் நீராடுகிறோம். அதன் பிறகு நெற்றி நிறைய நீராடுகிறோம். இந்த தீர்த்தங்கள் பல வகைப்பட்டவை. திருச்செந்தூர் கடலில் நீராடுகிறோம், திருவானைக்காவில் காவிரியாற்றில் நீராடுகிறோம், ராமேஸ்வரத்தில் கோடி தீர்த்தத்தில் நீராடுகிறோம், காசியில் கங்கை நீராடுகிறோம், நம் ஊரில் குளம் அல்லது கிணற்றில் நீராடுகிறோம். முருகன் வழிபாட்டில் இத்தனை தீர்த்தங்களும் உண்டு. திருப்புகழ் ஓதுவது என்பது திருச்செந்தூர் கடலில் நீராடுவது போல. கந்தர் அலங்காரம் பாராயணம் செய்வது என்பது காவிரி ஆற்றில் நீராடுவது போல. கந்தர் அந்தாதி ஓதுவது கோடி தீர்த்த குளியல். திருவகுப்பு ஓதுவது கங்கை நீராடல். கந்தர் அனுபூதி பாராயணம் உடனே செய்யத்தக்க குளத்து நீர் அல்லது வீட்டு கிணற்று நீர் குளியல். இந்த ஐந்து நூற்களும் முருகப்பெருமான் மார்பில் அணிந்த மணி மாலைகள் ஆகும். இவற்றுள் கந்தர் அலங்காரம் ஓர் இனிமையான நூல். பைந்தமிழும் பக்தியும் கலந்த பல ரசம் கந்தர் அலங்காரம்.